இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயிர்த்து விட்டார். ஹல்லேலூயா. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயிர்த்து விட்டார். ஹல்லேலூயா. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயிர்த்து விட்டார். இனி நமக்கென்ன கவலை? ஹல்லேலூயா. பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என் இனிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உயிர்ப்பு பெருவிழா நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். உலகமே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்ப்பு பெருவிழாவை கொண்டாடுகின்றது. பிரியமானவர்களே, மராத்தான் ரேஸை பற்றி, அதாவது மராத்தான் நெடுதுளைவு ஓட்டத்தை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். இதற்கு வரலாறு உண்டு. கிமு 490 ஆகஸ்ட் மாதம் கிரேக்க நாட்டு படைகளுக்கும் பெர்சிய நாட்டு படைகளுக்கும் சண்டை நடந்தது. கிரேக்கர்கள் 10,000 படை வீரர்களை கொண்டவர்களாக, பெர்சிய நாட்டை சார்ந்தவர்கள் 20,000 படை வீரர்களை கொண்டவர்களாக, ஒரு சில கப்பல் தளவாடங்களையும் கொண்டவர்களாக இருந்தார்கள். ஆனால் நடந்தது என்ன? அந்த குறித்த நாளில் பலவீனமாக இருக்கக்கூடிய கிரேக்க படைகள் தோற்றுவிடும் என்று நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இவர்கள் அந்த பெர்சிய நாட்டினுடைய 6400 படை வீரர்களை கொன்று குவித்தார்கள், வெற்றியும் கண்டார்கள். இவை அத்தனைக்கும் காரணம் இந்த கிரேக்க நாட்டு படையை வழிநடத்திய தளபதி மில்தியாதஸ். இந்த மில்தியாதஸ் தான் வெற்றிக்கு காரணமாக இருந்தவர். இதற்கிடையில் கிரேக்க நாட்டில் அப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையை பார்த்து, நாம் பெர்சிய நாட்டு பேரரசோடு சமாதானம் கொள்வோம், நாம் தோற்று விடுவோம், இன்னும் நம்முடைய நாட்டு மக்கள் அடிமையாக்கப்படுவார்கள் என்றெல்லாம் கூறி சமாதானம் பேசுவதற்காக மராத்தான் என்ற இடத்திற்கு ஆள் அனுப்புகிறார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த சூழ்நிலையில்தான் வெற்றி பெற்றுவிட்டோம் என்பதற்காக அந்த மராத்தான் இடத்திலிருந்து இந்த கிரேக்க நாட்டினுடைய தலைநகர் ஏதென்ஸுக்கு ஆள் அனுப்பி ஒரு படைவீரரை 40 கிலோமீட்டருக்கு மேல் ஓடி வர செய்கிறார்கள். அவன் ஓடி வந்து பேரரசிடம் கூறுகிறான், அரசே, நாம் வெற்றி கண்டிருக்கின்றோம், ஆகையால் சமாதானத்திற்கு செல்ல வேண்டாம் என்று கூறி அவன் அதே இடத்தில் இறந்து விட்டானாம்.
தொடர் ஓட்டம், அந்த 40 கிலோமீட்டருக்கு மேல் ஓடி வந்து அரசரிடம் கூறினானாம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இதே நிகழ்வு இன்றைய நாளுடைய நற்செய்தியில் நடக்கின்றது. இங்கு என்ன பார்க்கின்றோம்? இங்கு படை வீரரை பார்க்கின்றோம், படை தளபதியை பார்க்கின்றோம். மகதலே மரியா படை வீரராகவும் இயேசு தளபதியாகவும் ஓடி சென்று என் சீடர்களுக்கு அறிவி, என்னுடைய சீடர்களுக்கு நற்செய்தியாக கொடு, நான் உயிர்த்து விட்டேன். பிரியமான சகோதர சகோதரிகளே, அங்கே மில்தியாஸ் தளபதியாக இருக்கின்றான். அவனுடைய படை வீரரை ஏதென்ஸ் நகரத்திற்கு அனுப்புகிறான். பிரியமான சகோதர சகோதரிகளே, இங்கு இரு நிகழ்வுகளும் ஒன்றை குறிக்கின்றன. அந்த தொடர் ஓட்டம், அந்த மராத்தான், அந்த தொடர் ஓட்டம் ஆணையிட்ட உடனே எப்படியாவது கடந்து செல்ல வேண்டும், ஓடி சென்று இந்த செய்தியை கூற வேண்டும் என்பதற்காக தன்னுடைய உயிரையும் பணையம் வைத்து மகதலே மரியா ஓடுகிறார், ஓடுகிறார், ஓடி வந்து அத்தனை சீடர்களுக்கு முன்பாக கூறுகிறார், நான் ஆண்டவரை கண்டேன், நான் ரபியை கண்டேன், நான் போதகர் இன்னும் உயிரோடு இருக்கின்றார், நான் வெறுமையான கல்லறையை நான் பார்த்தேன் என்று கூறுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த வெறுமையான கல்லறை ஆண்டவர் உயிர்த்தார் என்பதற்கு சான்று மட்டுமல்ல, அதைவிட அவர் நம்மோடு இருக்கின்றார், உயிருள்ள கடவுளாக இருக்கின்றார் என்பதுதான். ஒருவேளை ஆண்டவர் உயிர்க்கவில்லை என்றால் நாம் கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கையும் நாம் கொண்டிருக்கக்கூடிய விசுவாசமும் பொய்த்து போகும் என்று ஆண்டவர் உயிர்த்தெழுந்த காரணத்தினால் மட்டுமே நாம் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாக இருக்கின்றோம். சாவே உன் வெற்றி எங்கே? சாவே உன் கொடுக்கு எங்கே என்று சாவுக்கு சாவுமணி அடித்தவர் நம் தேவன் இயேசு கிறிஸ்து என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் ஒரு மகிழ்ச்சிகரமான நாள். இன்றைய நாள் சந்தோஷப்படக்கூடிய நாள். நம் ஆண்டவருடைய பிறப்பை, கிறிஸ்துமஸை மிக சிறப்பான விதத்துல நாம் கொண்டாடுகின்றோம். ஆனால் இந்த பாஸ்கா என்று வருகின்ற போது ஆண்டவருடைய உயிர்ப்பு அதைவிட மேலானது. ஏனென்றால் ஒரு மனிதன் பிறக்கின்றான், வாழ்கின்றான், இறக்கின்றான் என்பதுதான் நாம் கேள்விப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஆண்டவரை தவிர இந்த உலகத்தில் யார் உயிர் பெற்று எழவில்லை. ஒரு சில உதாரணங்கள் ஆண்டவரால் உயிர்ப்பிக்கப்பட்ட நபர்கள் லாசராக இருக்கலாம், அது நயின் பட்டணத்துடைய இளைஞனாக இருக்கலாம், அல்லது நூற்றுவர் தலைவருடைய மகளாக இருக்கலாம்.
பிரியமான சகோதர சோலே, இவர்களை தவிர போன நபர் உயிரோடு எழுப்பப்பட்டார் என்றால் அது நம் தேவன் இயேசு கிறிஸ்து மட்டும்தான். பிரியமான சகோதர சோலே, இன்றைய நாள் நாம் அத்தனை கிறிஸ்தவர்களும் இணைந்து கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான நாள். கிறிஸ்துமஸ் கேக்கை போல பாஸ்கா கேக்கும் கொடுக்க வேண்டும். ஆனால் நாம் உயிர்ப்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை, பிறப்பிற்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றோம், இறப்பிற்கு கூட முக்கியத்துவம் கொடுக்கிறோம். இறந்த தினத்தை நாம் கொண்டாடுகிறோம். அதாவது பெரிய வெள்ளிக்கிழமை ஆண்டவர் இறந்த நாளை நாம் அத்தனை பேரும் அனுசரிக்கின்றோம். அந்த எல்லா ஆலயங்களிலும் வராத நபர்கள் கூட வந்து ஆண்டவரை அந்த திருச்சிலுவை ஆராதனையில மற்ற வழிபாடுகளை பங்கேற்கிறார்கள். ஆனால் நிறைய நபர்கள் பாஸ்கா விழாவில் பங்கேற்பதில்லை. பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் தேவன் உயிர்க்கவில்லை என்றால் இன்று நீங்களும் நானும் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாக இருக்க முடியாது, வாழ முடியாது. ஏனென்றால் அவர் மட்டும்தான் உயிர்த்தெழுந்தார். தலைமை குருக்கள், பரிசேயர்கள் அத்தனை பேரும் இதோ அவர் காணவில்லை என்று கூறுகிறார்கள். காணவில்லை என்பதே ஒரு பெரிய அடையாளம் தானே. பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் உயிர்த்த கடவுள், உயிருள்ள கடவுள், சாவை வென்ற கடவுள். நாமும் ஒரு நாள் அவரோடு உயிர்த்தெழுவோம் என்ற நம்பிக்கையை பறைசாற்றக்கூடிய, அந்த நம்பிக்கை ஊட்டக்கூடிய அற்புதமான நாள்தான் இன்றைய நாள். கடந்து வருவது பாஸ்கா என்பது எகிப்திலிருந்து கானான் தேசத்துக்கு வருவது மட்டுமல்ல, இன்று இருளில் இருக்கக்கூடிய மக்கள் ஒளிக்கு வர வேண்டும். இன்று அடிமையில் வாழக்கூடிய மக்கள் விடுதலை பெற வேண்டும். ஒரு சில அடிக்டான பழக்க வழக்கத்திலிருந்து நாம் விடுதலை பெற வேண்டும். ஒரு சில கடன் சுமையிலிருந்து நாம் விடுதலை பெற வேண்டும். ஒரு சில தடைகளிலிருந்து நாம் விடுதலை பெற வேண்டும். ஒரு சில போராட்டங்களிலிருந்து நாம் விடுதலை பெற வேண்டும். ஒரு சில கஷ்டங்களிலிருந்து நாம் விடுதலை பெற வேண்டும். ஏன் ஒரு சில நோய் நொடியோடு இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையிலிருந்து நல்ல உடல்நலம் பெற வேண்டும். அதுவும் ஒரு மாபெரும் விடுதலை. பிரியமான சகோதரர்களே, ஒன்றிலிருந்து இன்னொரு புதிய நிலைக்கு கடந்து வருவதுதான் பாஸ்கா அல்லவா? இந்த அருமையான இனிமையான நாளில், இன்றைய நாளில் நான் என்ன கடந்து வருகிறேன்? இந்த 47 நாட்கள் நான் உபவாசம் இருந்து தான தர்மம் செய்து என்னுடைய மனசை, என் உடலை, என் உணவை எல்லாத்தையும் கட்டுப்படுத்தி நான் வாழ்ந்தேனே, எதை நோக்கி என்னுடைய பயணம் தொடர்கிறது? இது உயிர்ப்பு என்பது ஒரு தொடர் பயணம். பிரியமான சகோதர சகோதரிகளே, அப்படிப்பட்ட அந்த தொடர் ஓட்டத்துல, அந்த மராத்தான் ஓட்டத்துல நாமும் பங்கேற்க வேண்டும். நம்மை பொறுத்தளவில், கத்தோலிக்க கிறிஸ்தவர்களை பொறுத்தளவில் பிறப்பு, வாழ்வு, இறப்பு, உயிர்ப்பு. மறு ஜென்மம் இல்லை, மறு ஜென்மம் இல்லை, பூர்ண ஜென்மமும் இல்லை, மறு ஜென்மமும் இல்லை, எந்த ஒரு கர்மாவும் இல்லை. நான் வாழ்கின்றேன், என் வாழ்வுக்கு ஏற்ற பரிசை ஆண்டவர் எனக்கு கொடுப்பார். நான் எப்படி வாழ்ந்திருந்தாலும் ஆண்டவர் அதற்கேற்ற பலனை மறு உலகில் கொடுப்பார். எனக்கு தீர்ப்பு உண்டு, நானும் ஆண்டவரோடு ஒரு நாள் உயிர்த்தெழுவேன் என்பதுதான் தலையான விசுவாசம். பிரியமான சகோதர சகோதரிகளே, வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை என்பதுதான். நாம் வாழ்வது ஒரு முறை. ஒவ்வொரு முறையும் இறப்பு வீட்டிற்கு செல்கின்ற போது அங்குதான் நமக்கு கஷ்டம், அங்குதான் நம்முடைய இறப்பை பற்றி கஷ்டப்படுகின்றோம், நினைத்து பார்க்கின்றோம், வேதனைப்படுகின்றோம், அழுகிறோம், புலம்புகின்றோம். அதற்கு பிறகு மறந்து விடுகிறோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான இனிமையான நாளில் ஆண்டவருடைய இறப்புக்கு பின் மீட்பு உண்டு, உயிர்ப்பு உண்டு. ஆகையால் முடிந்து விட்டது என்று நினைக்க வேண்டாம். புதிய ஒரு அத்தியாயத்தை தொடங்கியிருக்கின்றோம், புதிய வாழ்வை தொடங்கியிருக்கின்றோம். புதிய உந்து சக்தியோடு வாழ வைக்கக்கூடிய கடவுள் உயிர்த்து விட்டார். நாம் இயேசு உயிர்த்து விட்டார், இனி நமக்கு என்ன கவலை? கண்டிப்பாக நிச்சயமாக கவலை கொள்ள தேவையில்லை. புதிய வாழ்வை, புதிய அத்தியாயத்தை, புதிய சிந்தனையை, புதிய ஆற்றலை, புதிய தொழிலை, புதிய அந்த ஒரு மனமாற்றத்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்து விட்டார் என்ற நம்பிக்கையோடு இந்த பாஸ்கா, இந்த உயிர்ப்பு பெருவிழாவை நாம் தொடங்குவோம். மக்தலேனே மரியா அவ்வளவு ஆர்வமும் தாகமும் கொண்டவராக ஆண்டவரை தேடுகிறார். கண்டவுடனே அவர் ஓடி வருகிறார். பிரியமானவர்களே, நமக்குள்ளும் ஒரு தேடல் இருந்தால் கண்டிப்பாக அந்த உயிர்த்த ஆண்டவர் இந்த 40 நாட்களுக்குள் பெரிய அற்புதத்தை, பெரிய அதிசயத்தை காமிப்பார், காட்டுவார். நாமும் நிறைவுள்ளவர்களாக வாழ்வோம். நாளிலே உங்கள் அத்தனை பேருக்கும் மீண்டும் ஒரு முறை நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உயிர்ப்பு பெருவிழாவை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். புது வாழ்வோடு, புதிய சிந்தனையோடு, புதிய ஆற்றலோடு, புதிய எண்ணங்களோடு வாழ உங்களோடு இணைந்து நானும் ஜெபிக்கின்றேன். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயிர்த்து விட்டார், இனி நமக்கென்ன கவலை? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.